கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த மே மாதம் வாக்குத்தத்த வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். மே மாதம் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தும் மாதமாய் இருக்க போகிறது. ஜோசுவா 3ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே கர்த்தர் ஜோசுவாவை பார்த்து சொல்லுகிறார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன் என்று இஸ்ரவேல் ஜனங்கள் அறியும்படிக்கு அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் உங்களை மேன்மையாய் வைக்கப் போகிறார். ஜோசுவா 3ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களிலே நாம் வாசிக்கும் போது கர்த்தர் அந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்னால் கர்த்தர் ஜோசுவாவை இன ஜன பந்துக்கள் மத்தியில மேன்மைப்படுத்தினார். 30 லட்சம் ஜனங்களை அவர் வழிநடத்தி கொண்டு வருகிறார். மோசேக்கு அப்புறம் இஸ்ரவேல் ஜனங்க கேட்டிருப்பாங்க, நினைச்சிருப்பாங்க, இந்த ஜோசுவா நம்மளை கரை சேர்ப்பாரா, கானானுக்குள் கொண்டு சேர்ப்பாரா அப்படிங்கிற பல சந்தேகங்கள் அவங்களுக்கு இருந்திருக்கலாம். அப்படி அவங்க நினைச்சிட்டு இருக்கிற நேரத்துல கர்த்தர் சொல்றாரு, உன் ஜனங்கள் அறிய, உன் பந்து ஜனங்கள் அறிய, உன்னுடைய பங்காளிகள் அறிய நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை உங்கள் இன ஜன பந்துக்கள் மத்தியில உங்களை மேன்மைப்படுத்த போகிற மாதம் இது. இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஜோசுவா யோர்தானை பிளந்து கானானுக்குள்ள போக வேண்டும். இப்பொழுது ஜோசுவாவுக்கு பெரிய சவாலா இருப்பது யோர்தான். யோர்தான் என்றால் மரணம் என்று அர்த்தம். இந்த மாதத்துல அல்ல கடந்த காலங்களில மரணத்துக்கு ஏதுவான காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வந்திருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, அந்த மரணத்தை கர்த்தர் உங்களுடைய காலடியிலே கொடுக்க போகிற மாதம் இது. யோர்தான் என்றால் மரணம். கர்த்தர் ஜோசுவாவுடைய பாதத்தின் கீழே அந்த மரணத்தை கொண்டு வந்தார். அப்போ டாக்டருடைய ரிப்போர்ட்டா இருக்கலாம், அல்லது சூழ்நிலைகள் உங்களுக்கு மரணத்துக்கு ஏதுவா இருக்கலாம். தாவீது சொல்ற மாதிரி மரண இருளின் பள்ளத்தாக்கில நீங்கள் கடந்த நாட்கள் நடந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், அந்த மரணத்தை மிதிக்கக்கூடிய மாதம் இந்த மே மாதம். அதனால கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த விரும்புகிறார். இரண்டாவது ஒரு பரிசுத்தவானை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்துல ஈசாக்கை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். ஈசாக்கை அவனுடைய சத்துருக்கள் மத்தியிலே அவனை மேன்மைப்படுத்தினார். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது அங்கே ஈசாக்குக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்தார். என்ன வாக்கு கொடுத்தார்? நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஜோசுவாவுக்கு கொடுத்தது அதே வாக்கு தந்தார். கர்த்தர் மோசேயோடு இருந்தது போல ஜோசுவாவோடு கூட இருந்தார். ஜோசுவா பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நான் மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன், உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதுக்கான நோக்கம் என்ன? கர்த்தர் எதுக்கு நம்மளோடு இருக்கிறாரு? நம்மளை மேன்மைப்படுத்துறதுக்காகவே கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அதனால ஜோசுவாவை பந்து ஜனங்கள் மத்தியில மேன்மைப்படுத்தினவர் ஈசாக்கை பகையாளியின் மத்தியிலே மேன்மைப்படுத்தினார்.
ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது ஈசாக்கு கேராரிலே குடியிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கேரார் என்று சொன்னால் நெருக்கம், கேரார் என்று சொன்னால் இடுக்கம். அங்க பாத்தீங்கன்னா நெருக்கத்தின் மத்தியில ஈசாக்கு வாழ்ந்து கொண்டிருந்தான். கர்த்தர் சொல்றாரு, அந்த நெருக்கத்தின் மத்தியில 26:24 ஆதியாகமத்துல அந்த ராத்திரியில கர்த்தர் சொல்றாரு, நீ நெருக்கத்தில் இருக்கிற ஏசேக்கு சித்தனா அப்படிங்கிற அந்த காரியங்கள் எல்லாம் அவருடைய வாழ்க்கையில வருது. ஏசேக்குன்னு சொன்னா இக்கட்டுன்னு அர்த்தம், சித்தனான்னு சொன்னா இக்கட்டு மேல இக்கட்டு. அப்ப நெருக்கத்துல கேரார்ல இக்கட்டுல இக்கட்டின் மேல் இக்கட்டில் இருக்கிற ஈசாக்க பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னோட கூட இருந்து உன் சத்துருக்கள் மத்தியில உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன்னு சொல்றார். அங்க அவருக்கு சத்துருக்களா இருந்தது அபிமெலேக், பெலிஸ்தியர் ராஜாவாகிய அபிமெலேக், அகுசாத், பிகோல் அப்படிங்கிற 3 பேர் இருக்காங்க. அதே மாதிரிதான் ஜோசுவாவுடைய சத்துருவா இருந்தது அங்க யோர்தான், கானானியர் ராஜாக்கள். அவங்களை எல்லாம் கர்த்தர் ஜோசுவாவுடைய பாதத்துக்கு கீழே கொண்டு வந்து ஜோசுவாவை மேன்மைப்படுத்தினார். ஈசாக்குடைய சத்துருக்களா இருந்த அவங்க எல்லாரும் வந்து ஒரு காலகட்டத்துல 26:26 சொல்லுது, அபிமெலேக்கு வந்தார், அகுசாத்து, பிகோல் இவங்க எல்லாம் வந்து ஈசாக்குடைய பாதத்துல விழுந்து கர்த்தர் நிச்சயமாய் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொன்னார்கள். ஒரு காலத்துல இவர்கள் பகைத்தார்கள், இவருடைய துறவுகளை எல்லாம் தூற்றி போட்டார்கள், ஈசாக்கை நெருக்கினார்கள், ஈசாக்குக்கு விரோதமா எழும்பினார்கள். ஒருவேளை உங்களுக்கு விரோதமா பொறாமை கொண்டு பகைத்து உங்களை தூற்றி போட்டு உங்களை ஒன்றுமில்லாமல் பண்ண வேண்டும் என்று துரத்தி விட்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, அவர்கள் மத்தியில உங்களை மேன்மைப்படுத்த விரும்புகிறார், அவர் மேன்மைப்படுத்துவார். அவர் சொல்றார் ஈசாக்கு கிட்ட, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் கொடுத்த வாக்கு தத்தத்தை நான் நிறைவேற்றுவேன், நான் சத்தியமுள்ள தேவன். கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், ஜோசுவாவை பந்து ஜனங்கள் மத்தியிலே மேன்மைப்படுத்தினவர், ஈசாக்கை சத்துருக்கள் மத்தியிலே மேன்மைப்படுத்தின தேவன் இன்றைக்கு பகையாளியா இருந்தாலும் சரி, பங்காளியா இருந்தாலும் சரி, அவர்கள் மத்தியில கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த விரும்புகிறார். கர்த்தர் இன்னைக்கு மேன்மையாய் கர்த்தர் வைக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஏனென்றால் உங்களுக்கு வாக்கு பண்ணினவர் வாக்கு தத்தத்தில் உண்மையுள்ளவர். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல சாராள் சொல்லுகிறார், வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ரோமர் 4:21 ஆபிரகாம் சொல்லுகிறார், வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் மாத்திரமல்ல, அதை நிறைவேற்ற வல்லவராகவும் இருக்கிறார். அதனால் பிலேயாம் தீர்க்கதரிசி சொல்லும் போது கவனிங்க, என்ன ஆகும் 23:19 பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல, மனமாற அவர் மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா, அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் ஒளிந்து போகாது. தாவீது சொல்லுகிறார், அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட்டால் நிற்கும்.
கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், நிச்சயமாய் அதை நிறைவேற்ற உங்களோடு கூடவே இருக்கிறார். உங்கள் பந்து ஜனங்கள் மத்தியிலே, உங்கள் பகையாளிகள் மத்தியிலே அவர் உங்களை மேன்மைப்படுத்தி உங்களை உயர்த்துகிற மாதம் இந்த மே மாதம். அதனால் கர்த்தர் சொல்லுகிறார், மோசேயோடு இருந்தது போல, ஜோசுவாவோடு இருந்தது போல, ஏன் இயேசுவோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருந்து உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் உங்கள் சகல காரியங்களிலும் மேன்மைப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லா சத்துருக்களும் எல்லா தடைகளும் தடங்களாய் கர்த்தர் மாற்றி உங்கள் பாதத்துக்கு கீழே கொண்டு வருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமென், ஆமென், ஆமென்.